Pandian Store சீரியலில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். கோமதி ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருடி, ரொம்ப யோசிச்சுட்டெல்லாம் இருக்காத, நமக்கு எப்பயும் இந்த மாதிரியெல்லாம் நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, என்ன நீ ஆறுதல் சொல்லுவேன்னு பார்த்தா இன்னும் அவளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேறு என்ன சொல்கிறது, நான் எல்லாரை பற்றியும் யோசிச்சுட்டு இருக்கேன், ஆனால் என்னை பற்றி யோசிக்கிறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ஏன்டி இப்படியெல்லாம் பேசுகிற, நான் வருஷம் வருஷம் உனக்காக நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது இல்லையா, அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆன புதுசில் காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு ட்ரெஸ்ஸு ஆர்டர் பண்ணி கொடுத்தனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், அதெல்லாம் பண்ணிங்க தான், ஆனாலையும் அம்மா வீட்டிலேருந்து ஒரு நூல் புடவை வந்தாலும் கூட அது எவ்வளோ ஒரு ஆசை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கோமதி போயிட்டு பழனிக்கிட்ட கேட்குறாங்க, ஏண்டா பழனி, இத்தனை வருஷமாக இங்கேயே தான் இருக்க, அக்காக்காக சீர் தரணும்னு நீ ஏதாவது கொஞ்சமாவது யோசிச்சியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்ட பழனிக்கு ரொம்பவே வருத்தமாயிடுது. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வாங்க மீனா, ராஜி, நம்ம போயிட்டு கிச்சனில் வேலை இருக்குது, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அரசி வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாருடி, வேலை செய்கிற மட்டும் பாரு, வேலை செய்கிறவங்களையும் எதுக்குடி கெடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே பாரு, ரவா லட்டு உருண்டை பிடிச்சிட்டு இருக்காங்களே, நீயும் உருட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு உருட்டெல்லாம் தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜு சொல்கிறாங்க, யாரு உனக்கா உருட்ட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நீ எனக்கு எங்கே உருட்ட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. ஓ உனக்கா உருட்ட தெரியாதுன்னு சொல்கிற, மாமா வர்ற டைமில் படிக்கிறது இருக்குன்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் உருட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அரசி அதுக்கு சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, நான் அந்த மாதிரி விஷயத்துலலாம் சூப்பராக உருட்டுவேன் நீ, ஆனால் இந்த ரவா லட்டு உருட்ட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து மீனாக்கு ஒரு கால் வருது. அந்த கால் யாருன்னா செந்தில் தான். அந்த காலில் ஸ்பீக்கரில் போட சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது செந்தில் வந்து எங்கே இருக்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் தானே வந்தேன், சாவியெல்லாம் நான் தான் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வந்தேன், ஆனால் நீ இங்கே இல்லையே, ஒருவேளை உன் அம்மா வீட்டில் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இல்லை இல்லை நம்ம வீட்டில் இருக்கேன். நம்ம வீட்டில் எங்கே இருக்க மீனா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏ நான் அம்மா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நீ எதுக்கு அங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது கோமதியும் அங்கேயே இருக்கிறதுனால ஆ என்ன பாத்தியா இவனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து ஏன் இங்கே வரக்கூடாதா, பட்டாசு ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு இங்கே வாங்க, நம்ம இங்கே செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. உடனே செஞ்சு சொல்கிறாங்க, இந்த இயர் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக செலிப்ரேட் பண்ணலாம் தானே ஆசைப்பட்டோம் மீனா, நீ என்னடானா அங்கே போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, தனியாக செலிப்ரேட் பண்ணுறதெல்லாம் செலிப்ரேஷனாக, எல்லாரோடும் சேர்ந்து கொண்டாடினா தான் நல்லாயிருக்கும், எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு இங்கே வாங்க, அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி என்னாலெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி வந்து கோவப்பட்டு, டேய் இங்கே தான் வளர்ந்த எல்லாம் பண்ண ஞாபகம் இருக்கா, இங்கே வர்றதுக்கு என்ன நீ அவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வர்ற வழியும் கெடுத்துட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. செந்திலுக்கு அப்போ தான் தெரியுது கோமதி இந்த விஷயத்தை எல்லாமே கேட்டிருக்காங்க. அம்மா சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாங்க. இப்போவே வாங்கின்னு வந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு மூட்டை முடிச்சக்க எடுத்துட்டு வந்து இங்கே வந்து சேர்ற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அந்த டைமில் கோட்ரஸ்க்கு கதிர் வராங்க. கதிர் வந்துட்டு என்னென்ன இங்கேயே இருக்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கடா போகலான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாங்க. சாவி எங்கே இருக்கு, மொதல் வீட்டு சாவி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்குடா உனக்கு வீட்டு சாவி அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாங்க. அதுக்கு உன்னை நான் பேக் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைடா நான் வரல, ஏன் வரமாட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கதிர். இல்லைடா நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ வாண்ண, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில கம்பல் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. சரிடா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், இல்லை நான் அங்கேயே பண்ணிக்குவேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாரும் முன்னாடியும் அப்போது கோமதி வந்து கேட்குறாங்க, என்னடா ஒரு வழியாக இப்போயாவது வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு மனசு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா எங்கம்மா அவர் வரேன்னு சொன்னாங்க, நான் தாம்மா அது கூட கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாங்க. டே கதிர், உனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன்டா, ரவா லட்டு பண்ணி வச்சுருக்கேன், வா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. டே செந்தில், உனக்கும் தாண்டா பண்ணி வச்சுருக்கேன் சேர்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதிரசம் பண்ணி வச்சுருக்கேன்டா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் எனக்கு அந்த அதிரசமே பிடிக்கிறது இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா பிடிக்கிறது இல்லைன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு இப்போ அதெல்லாம் பிடிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாங்க. கோமதியை மனசை காயப்படுத்துகிற மாதிரி. அப்போது பாண்டியன் சொல்கிறாங்க, நம்மளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு தானே கோட்ரஸ்கே போனால் அதிரசம்லாம் எப்படி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டே செந்தில், பட்டாசுலாம் நான் பாருடா உங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன் எல்லாருக்கும் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாங்க. அப்போது அரசியும் அந்த பட்டாசெல்லாம் பார்த்துட்டு சீக்கிரமாக இதெல்லாம் நம்ம வெடித்து ரொம்பவே ஹாப்பியாக கொண்டாடணும் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது பாண்டியன் சொல்கிறாங்க, அரசி இங்கே பாரு, பெரிய பெரிய பட்டாசெல்லாம் வெடிக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அப்பா நான் பார்த்து தான்ப்பா வெடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணன் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் இருக்கோம்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க, அரசியை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து மயில் வராங்க. அங்கே மயில் வந்துட்டு என்ன பட்டாசெல்லாம் வந்துடுச்சா, ரொம்ப சூப்பர், என்னைக்கு வெடிக்க போகிறோம், இன்னைக்கே வா இல்லை நாளைக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா நாளைக்கா எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டுட்டு எல்லாரும் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இதில் போய் என்ன இருக்குது, இன்னைக்கு கூட வெடிமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரவணன் மயிலை பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. அடுத்து கோமதி பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, எங்க செந்தில் என்ன சொன்னான் தெரியுமா, அவன் தனியாகவே கொண்டாடுவானமே தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்ன அவன் சொல்கிறதெல்லாம் ஒரு விஷயமா, அவன் இப்படி தான் சொல்லுவான்னு நமக்கு தெரியாதா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அடுத்து செந்தில் வந்து மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கு கோமதி திட்டுறாங்க, என்னடா எதுக்கு அவளை பார்த்து முறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அடுத்து சுகன்யாவை பழனியை காணோன்னு சொல்லிட்டு சுகன்யாவும் காணோம், எங்கே போயிட்டாங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு சுகன்யாவை கூப்பிடுறாங்க. சுகன்யா வீட்டில் தான் இருந்திருக்காங்க. அப்போ சுகன்யா வந்ததும் என்ன ஆத்தாச்சி என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை சுகன்யா, பழனியே காணோம் ரொம்ப நேரமாக எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தெரியலங்க அத்தாச்சி, நீங்கள் தான் கடையில் எதுவும் வேலை கொடுத்துருப்பீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்க இந்த டைமில் கூட அவனுக்கு வேலை கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டேய் இங்கே பாருடி, இப்படி கூட நான் எங்கே பண்ணுவேன், இந்த மாதிரி எல்லாம் யோசிக்காத நீ, நான் இப்போது பண்டிகைன்னு தெரியுது, நான் எதுக்காக தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வேற எங்கெங்க போயிட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த டைமில் பழனி வீட்டுக்கு வராங்க. அப்போது பையோட வராங்க. அப்போ அதை பார்த்துட்டு எங்கடா போயிருந்த பழனி நீ இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்கிறேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சுகன்யா நீ போயிட்டு கிச்சனில் ஒரு தட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு சாப்பிட்ற தட்டா, எதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது அவங்க அப்படி கேட்டதுமே பழனி போயிட்டு தானே போய் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிடுறாங்க. போய் தட்டு எடுத்துன்னு வந்து பையில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அக்கா நான் சொல்கிறேன் இருங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பையில் இருக்க பழம் பூ ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தட்டில் வச்சு கோமதி கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ வந்து கேட்டுகிட்டே இருக்குவாங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி, டேய் என்னடா இதெல்லாம், என்னடா பண்ணிட்டு இருக்க, என்னடா ஆச்சு உனக்கு பழனி, அக்கா இருக்கா சொல்கிறேன், கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்கான்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த தட்டில் இருக்கிறத எல்லாத்தையும் வச்சு கோமதி கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாக்கா தீபாவளி சீருன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னடா நான் சும்மா விளையாட்டுக்கு தாண்டா சொன்னேன், நீ ஏன்டா இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. அக்கா நான் இத்தனை நாள் ஏதோ பண்ணலை, இன்னைக்காவது எனக்கு ஞாபகப்படுத்தினியே, எனக்கும் மாமன் மச்சானுக்கு எல்லாருக்குமே வாங்கி தரணும் தான் ஆசையாக இருக்குது, ஆனால் பணம் தான் இல்லைக்கா, ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, புடவை கூட ரொம்பலாம் காசு இல்லைக்கா, கம்மி விலையில தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டேய் இங்கே பாருடா, பணம் எல்லாம் பிரச்சனை இல்லை, நீ எடுத்து கொடுத்தது தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அழுந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து கதிர் சொல்கிறாங்க, அம்மா ஏம்மா அழுந்துட்டுருக்க, மாமா உனக்காக வாங்கிட்டு வந்தால் சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அழுந்துட்டுருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இதெல்லாம் உனக்கு தெரியாதுடா, எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு இப்போ நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், இது ஒன்றும் அழுகை இல்லைடா, ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. பழனி வாங்கி கொடுத்த புடவையை எடுத்து பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க கோமதி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா பழனி இந்த புடவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி கோமதி பாண்டியன் கிட்டே சொல்கிறாங்க, ஏங்க என் தம்பி பார்த்தீங்களா எனக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு இந்த கலருமே ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அரசி இங்கே பாத்தியா உன் அம்மாவை இத்தனை நாள் நான் புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பேன், இப்போது அவன் தம்பி ஒரு புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் பண்ணுற பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் எத்தனை புடவை எடுத்து கொடுத்துருப்பீங்க, இருந்தாலுமே என் தம்பி எடுத்து கொடுத்தது எனக்கு ஸ்பெஷல் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுத்தி அந்த புடவையை எடுத்து எடுத்து மேலே போட்டு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்குறாங்க கோமதி. அப்போ வந்து அக்கா இந்த புடவை உங்களுக்கு சூப்பராக இருக்குக்கா, ஆனால் விலை தான் கொஞ்சம் கம்மி, பரவாயில்லையா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயா இங்கே பாருடா, திரும்ப திரும்ப பணம் கம்மி அது கம்மி நல்லா சொல்லிட்டு இருக்காத, நீ வாங்கிட்டு வந்தது தாண்டா எனக்கு முக்கியம், நீயாவது எனக்கு என்னை புரிஞ்சுக்கிட்டல்ல, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குடா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படியே அக்காவும் தம்பியும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.